போன மேட்ச் மாதிரி இந்த மேட்சை ஈஸியா உங்களை ஜெயிக்க விட்டுருவோம்னு நினைச்சீங்களா? அவ்வளோ ஈஸியா விட மாட்டான்ப்பா. இந்த மேட்சை நாங்க தான் வந்து வின் பண்ணுவோம். இப்படி வந்து ஸ்ரீலங்கா கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரொம்ப அழகா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு மேட்ச்ல வந்து பங்களாதேஷ் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. லிட்டன் தாஸும் சௌமியா சர்க்கரும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா தில்சன் மோசங்கா வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல ரொம்ப அழகா லிட்டன் தாஸை வந்து டக் அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் சௌமியா சர்க்கரும் சாண்டோவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பா இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து உடைக்கணும்ப்பா, இல்லைன்னா ஸ்ரீலங்காவுக்கு ரொம்ப கஷ்டமா போயிரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த வாரம் நானே இன்னொரு விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தில்சன் மோசாங்கா வந்து ரொம்ப அழகா ஷாண்டோவை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சௌமியா சர்க்கர் இருக்காரு, இவரை வந்து தூக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹசரங்கா வந்து சௌமியா சர்க்காரை வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷ்க்கு ஒரு பக்கம் வந்து விக்கெட் போய்கிட்டே இருந்துச்சு. சரி அடுத்தடுத்து மலை மலைன்னு சொல்லிட்டு விக்கெட் போக ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைச்சா இன்னொரு பக்கம் ஹிரிடாய் நின்று வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. மனுஷன் வந்து நான் அவுட் ஆக மாட்டேன், நான் கடைசி வரைக்கும் நின்று நல்ல இன்னிங்ஸை கொடுக்க தான் வந்து செய்வேன்னு சொல்லிட்டு 96 ரன் எடுத்து அசத்திட்டாரு. இதனால பங்களாதேஷ் வந்து 50 ஓவர் முடிவுல 286 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இது டஃப்பான ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது, ஸ்டார்டிங்ல இருந்தே ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல பத்தும் நிசங்காவும் பெர்னாண்டோவும் விளையாடுவாங்கன்னு பார்த்தா பெர்னாண்டோவும் மனுஷன் வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. இதை பார்த்தோன்னே பக்கு பக்குன்னு ஆயிடுச்சுங்க. சரி பின்னாடி வர சமர விக்ரமாய், குசால் மெண்டிஸ் இந்த மாதிரி பிளேயர்ஸாவது வந்து விளையாடுவாங்கன்னு பார்த்தா இவங்களும் வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால 3 விக்கெட் எப்படி போச்சுன்னே தெரியலங்க. மழை மழை மழைன்னு சொல்லிட்டு 3 விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, போச்சு போச்சு இந்த மேட்சும் ஸ்ரீலங்கா மண்ணை தான் கவ போறாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க பத்தும் நிசங்காவும் அசலங்காவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. இதெல்லாம் பத்தும் நிசங்காலாம் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு நான் காலி பண்ண மாட்டேன்ப்பா, வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரி அடிச்சே தீர்வே அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்பிட்டாரு. அதுக்கு தகுந்தாப்புல அசலங்காவும் நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுத்து சூப்பரா விளையாண்டுட்டு இருந்தாருங்க. ஒரு கட்டத்துல இவங்களோட இன்னிங்ஸை பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, இவங்களே சேர்ந்து மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா பத்தும் நிசங்கா வந்து மேதி ஹாசனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அசலங்காவும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் வந்து துனித் வெல்லாலகேயும் ஹசரங்காவும் சேர்ந்து இந்த மேட்சை முடிப்பாங்கன்னு பார்த்தா அடுத்து ஹசரங்காவும் கடைசி நேரத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. எப்படியோ ஸ்ரீலங்கா வந்து இந்த மேட்சை ரொம்ப அழகா முடிச்சு 3 விக்கெட் வித்தியாசத்துல கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இப்ப இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணி என்ன ஒரு விஷயத்த ப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னா, நாங்க T20ல மட்டும் ஸ்ட்ராங் இல்லப்பா, நாங்க ஓடிஐலையும் ஸ்ட்ராங் தான், நாங்க ஓடிஐலையும் மிகப்பெரிய கம்பேக்கை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்சை சூப்பரா வந்து வின் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் 1-1 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சமநிலையில வந்திருக்காங்க. இதனால மூணாவது ODI match வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்க போது. ஸோ அந்த மேட்ச்ல வந்து யார் வந்து வின் பண்றாங்களோ அவங்க தான் வந்து சீரீஸை வந்து வின் பண்ணுவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். பங்களாதேஷ் வந்து ஆல்ரெடி T20 சீரீஸை வந்து ஸ்ரீலங்கா கிட்ட தோத்துட்டோம்னு சொல்லிட்டு கடுப்புல வந்து இருக்காங்க.
இதனால இந்த ஒரு விஷயத்துக்கு பழிக்கு பழி வாங்கும் விதமா இந்த ODI சீரீஸ்ல வந்து பங்களாதேஷ் வந்து வின் பண்றாங்களா, இல்ல ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் இதுலயும் நாங்க தான் வந்து வின் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ODI சீரீஸே வந்து வின் பண்றாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.